யாழ்ப்பாண மாவட்ட செயலக வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள குடிவரவு குடியகல்வு திணைக்கள பிராந்திய அலுவலகம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் இன்று திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால, கடற்றொழில் நீரியல் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், பிரதி அமைச்சர்களான சுனில் வட்டகல, நாடாளுமன்ற உறுப்பினர்களான மானா ஜெகதீஸ்வரன், கானா இளங்குமரன், எஸ் ஸ்ரீபவானந்தராஜா, ஜே ரஜீவன் மற்றும் சி வி கே சிவஞானம், அமைச்சின் செயலாளர்கள், பிரதம செயலாளர் உள்ளிட்ட திணைக்கள தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஐ சமிந்த பத்திராஜ, யாழ் மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன், பிரதி அமைச்சர்கள், யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள், அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டார்கள். யாழ் மாவட்ட செயலகத்தின் அறுபதாவது ஆண்டு பூர்த்தியினை முன்னிட்டு முத்திரையும் தபால் தலையும் வெளியிடப்பட்ட விசேட அம்சமாகும். இதனை அடுத்து மயிலிட்டி துறைமுகத்தின் மூன்றாம் கட்ட அபிவிருத்தி பணிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் இன்று காலை ஆரம்பித்து வைக்கப்பட்டது. மயிலிட்டி துறைமுகத்தின் மூன்றாம் கட்ட அபிவிருத்தி பணிகளுக்காக முன்னூறு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிதி ஒதுக்கீட்டின் கீழான அபிவிருத்தி பணிகளை ஜனாதிபதி இன்று ஆரம்பித்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற மேடை நிகழ்வுகள் மீன்பிடி கூட்டுத்தாபனத்தின் தலைவரின் வரவேற்புரையோடு ஆரம்பமாகின. இந்த நிகழ்வுகளில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்றியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இதன்போது கருத்து வெளியிட்ட ஜனாதிபதி கச்சத்தீவை மக்களுக்காக பாதுகாக்கும் பொறுப்பை நிறைவேற்றுவதாகவும் எந்த ஒரு அழுத்தத்திற்கும் அடிபணியப் போவதில்லை என்றும் தெரிவித்துள்ளார். கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்தில் தொடர்புடைய முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி துபாய்க்கு தப்பிச் சென்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தோனேஷியாவில் கைதான இலங்கையர்களிடம் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணை நடத்தி வருகின்றார்கள். இதன்போது இஷாரா செவ்வந்தி துபாய்க்கு தப்பிச் சென்றதாக அவர்கள் தெரிவித்தனர். மேலும் இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் சஞ்சீவ கொலை தொடர்பில் பல உண்மைகள் வெளிவந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ரத்மலானை பகுதியில் போதைப் பொருளோடு இருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். ரத்மலானை பகுதியில் ஒரு கோடி ரூபாய் பெறுமதியான ஒன்று தசம் பூஜ்ஜியம் ஐந்து கிலோகிராம் ஹேஷ் போதைப் பொருள் மற்றும் கடத்தல் மூலம் ஈட்டியதாக சந்தேகிக்கப்படும் ஒரு லட்சம் ரூபாய் பணத்தோடு இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கல்கிசை குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. ஆடை தொழிற்சாலை ஒன்றை நடத்துவதாக கூறி ஒருவர் ஹேஷ் போதைப் பொருளை கடத்துவதாக கல்கிசை குற்றப்புலனாய்வு பிரிவு பொறுப்பதிகாரிக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். ரத்மலானை பகுதியில் மாதந்தோறும் முப்பதாயிரம் ரூபாய் வாடகை அடிப்படையில் பெற்றுக்கொண்ட வீட்டிலிருந்து இந்த கடத்தல் முன்னெடுக்கப்பட்டிருந்ததாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அந்த வீட்டை சோதனையிட்ட போது மற்றொரு சந்தேக நபரும் கைது செய்யப்பட்ட அதே நேரம் அலுமாரியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஒரு கிலோகிராம் ஹேஷ் போதைப் பொருளும் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கல்கிசை குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த நிலையில் வென்னப்புவ போலீஸ் நிலையத்தின் அருகில் நேற்று காலை நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தோடு தொடர்புடைய மேலும் இரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த சந்தேக நபரிடம் இருந்து கார், துப்பாக்கி மற்றும் வாள் ஆகியவற்றை போலீசார் மீட்டுள்ளார்கள். இந்த சம்பவம் தொடர்பில் விசாரிக்க மூன்று குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளது. வென்னப்புவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பேவா சாலை பகுதியில் மோட்டார் சைக்கிளில் வந்த ஒரு குழு மோட்டார் சைக்கிளில் சென்ற ஒருவரை மோதிவிட்டு பின்னர் கூர்மையான ஆயுதத்தால் தாக்கி துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளார்கள். இந்த துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் பலியானதோடு ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.